அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மாணவர்களுக்கு மகிழ்ச்சி தரும் அறிவிப்பு. வரக்கூடிய ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் என தற்போது மாவட்ட ஆட்சியர் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி என்ன புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் நாளை நாட்கள் ஜூன் மாதம் இரண்டாம் தேதி அனைத்து பள்ளிகள் கல்லூரிகள் திறக்கப்பட வேண்டும் என தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். நாளை நாட்கள் மாணவர்கள் கட்டாயம் பள்ளிகளுக்கு செல்ல வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக பல்வேறு வழிகாட்டு நெறிமுறைகள் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் அறிவிக்கப்பட்டனர். தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் நாளை முதல் அனைத்து பள்ளிகள் திறக்கப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டாலும் குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு வரக்கூடிய ஜூன் மாதங்கள் ஒன்றா ஒன்பதாம் தேதி பள்ளி கல்லூரியில் விடுமுறை விடப்படும் என அறிவிக்கப்பட்டனர். அன்றைய நாட்கள் குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு மட்டும் உள்ளூர் விடுமுறை அளிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டனர். தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் வரக்கூடிய ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி அன்றைய நாட்கள் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் திருவிழாவை முன்னிட்டு வரக்கூடிய ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி உள்ளூர் விடுமுறை விடப்படும் என தற்போது மாவட்ட ஆட்சியர் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி தூத்துக்குடி மாவட்டத்திற்கு மட்டும் ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி அனைத்து பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் என அறிவிக்கப்பட்டனர். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் வைகாசி திருவிழாவை முன்னிட்டு அன்றைய நாட்கள் வரக்கூடிய ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி அன்றைய நாட்கள் திங்கட்கிழமை தூத்துக்குடி மாவட்டம் முழுவதும் உள்ளூர் விடுமுறை விடப்படும் என மாவட்ட ஆட்சியர் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இந்த விடுமுறையை ஈடு செய்யும் விதமாக வரக்கூடிய ஜூன் மாதம் பதினான்காம் தேதி அன்றைய நாட்கள் அனைத்து நாட்களும் வேலை நாட்களாக அறிவிக்க ஜூன் மாதம் பதினான்காம் தேதி அன்றைய நாட்கள் வேலை நாட்களாக இருக்கும் என அறிவிக்கப்பட்டனர். அன்றைய நாட்கள் அனைத்து பள்ளிகள் கல்லூரிகள் கட்டாயம் செயல்படும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இந்த மாவட்டத்திற்கு மட்டும் வரக்கூடிய ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்படுமே தவிர மற்ற அனைத்து கல்லூரிகள் கட்டாயம் செயல்படும், பள்ளிகளும் கட்டாயம் செயல்படும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை மற்றும் தென்மேற்கு பருவமழை காரணமாக இயல்பை விட கூடுதலாக கனமழை பெய்யுள்ளதன் காரணமாகும் மீண்டும் தமிழகத்தில் பல்வேறு இடங்கள் கனமழை பெய்யுள்ளதன் காரணமாகும் பள்ளி கல்லூரிகள் கட்டாயம் விடுமுறை விடப்படுவதற்கான சாத்தியக்கூறு உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் கட்டாயம் நாளை நாட்கள் பள்ளிகள் செயல்படும் என அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.